வணக்கம், நான் உங்கள் B K K in life design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல உங்களுக்கு இந்த வளையலை காமிச்சிடுறேன். இது வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்த வளையல், அரக்கு வளையல் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு பார்த்தா பிளாஸ்டிக் மாதிரி தெரியுது. வெரி எக்ஸ்பென்சிவ், ரொம்ப விலை உயர்ந்தது. இந்த செட்டு டூ தௌசண்ட் ருபீஸ். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் வாங்கி போட்டுக்கிட்டேன். ஓகே, நம்மளுடைய விஷயத்துக்கு வருவோம். நான் நம்புகிறேன் பணம் என் வாழ்வில் சுலபமாக வந்துவிடும் என்று. நான் கடுமையான உழைப்பாளி, உயர்ந்த எண்ணங்களை கொண்டவன், இதற்கு தகுதியானவன். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் குழந்தை நான். க நான் கேட்டது கண்டிப்பாக பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துவிடும். நீங்கள் உங்கள் கற்பனை வளத்தை அதிகரித்து கொள்ளுங்கள். இந்த பணம் வந்தால், இந்த விஷயம் நடந்தால், இந்த வேலை கிடைத்தால், இந்த வீடு கட்டினால் என்ன விதமான சந்தோஷங்கள் உங்களுக்கு வரும் என்று நீங்கள் யோசனை பண்ண வேண்டும். அவ்வாறு யோசனை பண்ணும்போது உங்களுக்கு அந்த கற்பனை வளம் உங்களோடு சேர்ந்து அந்த சந்தோஷத்தை உடல் அளவிலும் மன அளவிலும் வரவழைத்து கொள்ளுங்கள். இந்த நிலையில் உங்களுக்கு உந்துதல், இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன் தேவை கிடையாது. ஆனால் சுயக்கட்டுப்பாடு. எதுக்கு சுயக்கட்டுப்பாடு? எண்ணங்கள் பல விதத்தில் போகாமல் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நினைத்து எது வேணுமோ அது மாத்திரம்தான் நினைக்கணும். நினச்சி அப்படியே அதை கவனமாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு சுய கட்டுப்பாடு வேண்டும். இந்த காரியத்தை செய்வதற்கு எண்ணுவதற்கு அதிக நேரம் தேவையில்லை. ஆனால் இருக்கின்ற அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் இதை மாத்திரம்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்படி அப்படி அப்படி எல்லாம் போகக்கூடாது. எண்ணங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் தான் எண்ண வேண்டும். ஒரு ஒழுக்கம் தேவை. ஒழுக்கம்னா ஒரு டிசிப்ளின். இதை தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன், நல்லது மாத்திரமே செய்வேன். ஒரே ஒரு விஷயம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்கள் நல்லது மாத்திரம்தான் செய்யணும். அதை தவிர்த்து வேறு எதுவும் செய்யக்கூடாது. நல்லது மாத்திரம்தான் பார்க்கணும். இந்த ஐம்புலன் இருக்குல்ல, நுகர்வது, பேசுவது, சுவைப்பது, கேட்பது. கேட்பது கூட ரொம்ப முக்கியம். கேட்பதும் பார்ப்பதும் அதி அதி முக்கியம். ஏன்னா அது ரெண்டும் தான் அத்தனை எண்ணங்களை உள்ளுக்குள் கொண்டு வருவது. அதனால் இந்த ஐம்புலனும் முக்கியம். அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கேட்பது, நுகர்வது, பார்ப்பது, ருசிப்பது, இந்த அத்தனை விஷயங்களும் கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு டிசிப்ளின் வேணும். வேண்டாத விஷயம் டிவிலேயோ வேறு இடத்துலையோ ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ பார்க்காதீங்க. கெட்டது தெரிஞ்சுக்கணும் தான், ஆனால் கெட்டது மாத்திரம் தெரிஞ்சுக்கூடாது. ஆனால் மட்டும் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது என்ன, ஏன்னா எப்படியும் வந்து அதோட தாக்கம் நம்மளுடைய எண்ணங்களில் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் ரெண்டு மூணு தடவை பாம்பை பார்த்துட்டேன். பாம்பை பார்த்து நம்ம வீட்டில் பாம்பு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். தப்பான யோசனை அது. ஒரு ஒரு வருஷம் முன்னாடி மிகுந்த தப்பான யோசனை. திடீர்னு பார்த்தா சென்னை சிட்டி டி நகருக்குள்ளே என் வீட்டுக்குள்ளே எங்கள் வீட்டு பெட்ரூமில் கெஸ்ட் ரூமில் ஒரு கருப்பு நீளமான பாம்பு வந்துருச்சு. புரிஞ்சுதா? அந்த பாம்பு வந்து அப்புறம் நான் கொண்டு போய் வெளியில் விட்டுட்டு வந்துட்டேன். சாரப்பாம்பு எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்து இன்னும் எனக்கு புரியாத போய். ஏன்னா வேண்டாத விஷயங்களை எண்ணிட்டேன் நான். தேவையற்ற விஷயங்கள் என் மனசுக்குள்ளே பூந்துருச்சு. அது போகும்போது அதுக்கு ஒரு உருவம் வருது. எப்படி நல்ல விஷயங்களுக்கு ஒரு உருவம் உண்டோ, நம்ம வாழ்க்கையில் நம்ம அட்ராக்ட் பண்ணுறோமோ, அதே மாதிரி கெட்ட விஷயங்களுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி இவன் வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு அவன் வந்து நிற்பான். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் நடப்பேன் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கணும். இந்த யாரை நினச்சாலும் இவங்க அதை செஞ்சுருக்க மாட்டாங்க. இவங்க நல்லது தான் செய்வாங்க, நீங்கள் வல்லது தான் செய்வாங்க. கருணை காட்டுங்கள், உங்கள் மேலேயே நீங்கள் கருணை காட்டுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போதே அந்த டிவைன் பவர், யூனிவர்சல் பவர் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான விஷயம் தேவையான கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் நடந்துவிடும். எல்லாவற்றிற்கும் தெய்வீக நேரம் என்பது ஒன்று இருக்குது. அது பிரகாரம்தான் அது நடக்கும். உங்கள் விருப்பத்தை வேண்டுவதை ஆழ் மனதிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஆழ் மனதிடம் நீங்கள் ஒப்படைத்து விட்டால் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயம் நடக்கும். இந்த மூளை என்றது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர், ஓகேங்களா? ஆனால் அட் the same time அது ஒரு மக்கு. மக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அது செஞ்சிடும், அது கேட்டுக்கும். அதுக்கு லாஜிக் கிடையாது. இது ஏன், எப்படி, எதற்காகன்னு கிடையாது. நாமளும் தான் ஏன், எதற்கு, எப்படி கேட்கக்கூடாது. அது நடத்து பத்து கோடி ரூபா வேணுமா, அது நடக்கும், வந்துடும். இந்த இடத்துல இது நிற்கும், இது இப்படி போகும், இந்த இன்டர்வியூ முடியும், இந்த வேலை கிடைக்கும், எல்லாமே நடந்துடும். ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் மூளை இந்த சூப்பர் கம்ப்யூட்டருக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரியும், அவ்வளோ விஷயங்கள் தெரியும், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இதயம் நினைக்கும், மூளைக்கு செல்லும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வே. தோ இதுக்கு வந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு பேர் இந்த மூளை வேலை செய்யறதுக்கு. ஆனால் சொல்கிறது மாத்திரம்தான் செய்யும், அவ்வளோதான். அதுக்கு மேலே கேள்வி தெரியாது, லாஜிக்கே கிடையாத ஒரு விஷயம். அதனால் நினைக்கிறது கேர்ஃபுல்லாக நினைக்கணும், நல்லதே நினைக்கணும், நடக்கிறதே நினைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, லா ஆஃப் அப்ரிசியேஷன்.
எல்லாவற்றையும் பாராட்டுவது, எல்லாவற்றையும் பார்த்து மகிழ்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் எழுந்துக்கிறோம், வெளியில் வரோம், சூரிய ஒளியை பார்த்து சந்தோஷப்படணும். அதே மாதிரி அந்த காற்றை நம்ம மூஞ்சியில் அடிக்கும், சில்லுன்னு காற்று மூஞ்சில் அடிக்கும்போது thank you very much, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. யாராவது நம்மளை பார்த்து சிரித்தா அதுக்கு திரும்பி சிரித்து அப்ரிஷியேட் பண்ணணும். யாராவது வந்து உங்கள்கிட்ட சொல்லி நிஜமாகவே உங்களை பற்றி எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சுன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும், அதையும் பாராட்ட வேண்டும். நாம் இந்த உலகத்தில் ஒரு காரணத்துக்காக இருக்கோம் அப்படிங்கிறதையும் நாம் அப்ரிஷியேட் பண்ணணும். உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உன்னிடம் காட்டும் அன்பு, அதையும் நாம் அப்ரிஷியேட் பண்ணணும், பாராட்டணும். ஒவ்வொருத்தரும் ஒரு எஃபர்ட்டோடு எடுத்து நம்மளை வந்து பார்க்குறாங்க கொள்கிறாங்கன்னா, ஃபார் இன்ஸ்டன்ட் எனக்கு என்னுடைய சிஸ்டர்லா நாத்தனார் பசங்க இருக்காங்க, அவங்க அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவாங்க, என்ன வந்து பார்த்து பார்த்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த மாதிரி அன்பு காமிக்க ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு, அதை அப்ரிஷியேட் பண்ணணும், பாராட்டணும். நாம் வந்து ஒரு காரியம் செஞ்சு முடித்தோம்னா நாமளே நம்மளையே நாம் பாராட்டிக்கணும். ஏய் நான் முடிச்சிட்டேயா, ரொம்ப நல்ல விஷயம். அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது பாருங்கள். அப்ரிசியேஷன் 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 போகும்போது அந்த விஷயங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது நடந்துவிடும். ஒரு அம்மா சொன்னாங்க, தினம் காலையில் எழுந்துக்க மாட்டேன்னா ஏழு மணிக்கு தான் எழுந்துப்பேன், இந்த பிரபஞ்சத்தை கும்பிட்ட அப்புறம் டக்குன்னு எழுந்துடுறேன். அதனால் எனக்கு ரொம்ப அந்த அந்த விஷயம் நடக்குது பாருங்கள். ஏ மூணு மணிக்கு எழுந்தால் நமக்கு தோணும், இப்போ பிரபஞ்சத்தை என்ன கேட்போம், என்ன செய்வோம், என்ன ப்ரேயர் பண்ணுவோம் அப்படின்னு தோணும். அந்த விஷயத்தை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன் இப்படி நம்ம இது நினைக்கிறோம், அது ரொம்ப சந்தோஷம், நம்மளால் இது செய்ய முடியுதே அப்படின்னு. சில டைம் நம்மளை அறியாமல் லூசுத்தனமாக சிரிச்சுட்டு இருப்போம் ஏதோ ஒன்று நினச்சி, அதை பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி நம்மளால் சிரிக்க முடியுதே. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்ரிஷியேட் பண்ணணும். Thank you, it's very nice. Appreciation is nothing a way of thanking. ஒரு வழியாக ஒரு விதமான நன்றி சொல்வது தான் எல்லாத்தையும் பாராட்டுறது அப்படிங்கிறது. நாம் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல. வாழ்க்கையில் சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ என்னெல்லாம் பிளெஸ்ஸிங்ஸ், நல்ல ஒரு பருப்பு சாதம், இல்லாட்டி கறிக்குழம்பு, கல் தோசை, எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில், அதெல்லாமே நம்ம சந்தோஷப்பட்டு அப்ரிஷியேட் பண்ணணும். புரிஞ்சுதா? அதை வந்து விரும்பி நன்றி, ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கணும். நாம் வந்து வாழ்க்கையில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற நிலையில் இப்போ இல்லை, ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக மேலே தான் இருக்குமே, கீழே சறுக்கவே இல்லை. அப்படின்ற பட்சத்தில் அதையும் நாம் மடிக்க வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Appreciation is nothing but thank you. That is only thank you. Thank you சொல்ல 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 அப்ரிஷியேட் பண்ண பண்ண மேலும் மேலும் நீ அதை பார்த்து சந்தோஷப்படுற பாரு, அது வந்து இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் ஆழ்மனம் சென்று போது, ஓகே இது சிரிக்குது, இது சிரிப்பு தான் இதுக்கு வேணும், இந்த சந்தோஷம் தான் இதுக்கு வேணும்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயம் நடத்தி கொடுக்கும். ஒரு அம்மா நேற்று என்கிட்ட பேசியிருந்தாங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, மனவேதனையாக இருக்கேன்னு. அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், எல்லார் முன்னாடியும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்பீங்க. எல்லார் முன்னாடி பலரும் பாராட்ட வகையில் ஒரு நல்ல காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். புரிஞ்சுதா? அது கூடிய விரைவில். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அவமானங்கள், கஷ்டங்கள், மரியாதை இல்லாமல் நடத்துறது, இதெல்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக கடவுள் உங்களோட நிற்பார். நீங்கள் தலையை நிமிர்ந்து நிற்பீங்க. நாலு பேர் பாராட்டும்படியான வாழ்க்கை உங்களுக்கான அமையும். அது எப்படி அமையும்னா, நீங்கள் மனசால் நினைக்கணும், இவங்களை வெறுக்கக்கூடாது, இவங்களை கோவப்படக்கூடாது, அதை பற்றி நினைக்கக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. உங்களுக்கான பாதையில் நீங்கள் நடந்து ப்ரூவ் பண்ணணும். நீ பத்து ரூபா சம்பாதிச்சியா, நான் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன் பார், உன்னை விட நல்லா வாழ்ந்து காமிக்கிறேன் பார், வாழ்ந்து காமிங்க. எதுக்காக வளைஞ்சு வருத்தப்பட்டு போகிறீங்க? புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுடைய காலம் வெகு விரைவில் உங்களை நோக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும். இதனால் வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேண்டாம். புரிஞ்சுதா? எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட், தயவுசெய்து ஆஃபீஸ் டைமில் ஃபோன் பண்ணாதீங்க. இன்றைக்கும் ஒரு நாலு கால் வந்தது. ஆறு மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் nine double four double four one three seven one seven. இந்த கமெண்ட்டில் கேட்கும்போது ஒவ்வொரு தடவை டைப் அடிக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி ஸ்டோன் வேணுன்றவங்க ப்ராப்பராக ஃபுல்லாக அட்ரஸ் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு கண்டிப்பாக ஃபோனுக்கு அனுப்பணும். அப்போ தான் தெரியும் யார் என்னன்னு. புரிஞ்சுதா? சுப்புலக்ஷ்மி ஃப்ரம் பெங்களூர், நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர் உடனடியாக எனக்கு அனுப்புங்க. புரிஞ்சுதா? இதுதாங்க இன்றைய விஷயம். வேறு ஒரு சின்ன பரிகாரம் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நம்ம மசாலாக்கள்லேயே ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஒன் ஆஃப் the சக்தி வாய்ந்தது பட்டை. பட்டை வந்து என்ன அப்படின்னா தூள் பண்ணிடணும். தூள் பண்ணிவிட்டு எவ்ரி ஃப்ரைடே ஒரு அரை ஸ்பூன் பட்டை கையில் வச்சுட்டு நம்ம வாசப்படியில் போய் அதை வந்து ஊதி விடணும். ஊதி விடும்போது சொல்லுவது இந்த ஃபாலோயிங் விஷயத்தை நீங்கள் சொல்லணும்.
நான் இந்த பட்டை பொடியை தூவுகின்றேன். அளவு கடந்த செல்வமும் சிறப்பும் மன அமைதியும் என் வீட்டுக்குள் வந்துவிடுகிறது. நான் இந்த பட்டைப்பொடியை தூவும்போது இந்த வீட்டின் சர்வ வல்லமை படைத்த செல்வம் தங்கியிருக்கிறது. அடுத்து இது ப்ளோ பண்ண ஊதும்போது வாசலுக்கு வெளியிலேருந்து உள்ளு பக்கமாக பார்த்து ஊதணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி வீட்டை வந்து கல்லுப்பு போட்டு எந்த இடத்துல முதல் வீட்டு நுழையிற வாசப்படி தான் ஹால் இருக்கும் எல்லா வீட்லேயும். கல்லுப்பு போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஊதணும். அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் தரை பெருக்கக்கூடாது. தரை பெருக்காமல் மூ மூழ்கிறது எல்லாம் பண்ணாதீங்க. எந்த இடத்துல ஊதுறீங்களோ அப்படியே விட்டுடுங்க. அப்புறம் ஒரு சின்ன கற்பூரம் எடுத்து வாசப்படியில் காமிச்சிட்டு சூ சூரியனை கும்பிட்டுட்டு நீங்கள் போயிடுங்க. அவ்வளோதான். இது ஒரு சின்ன பரிகாரம். பட்டைப்பிடி ரொம்ப ரொம்ப மிகுந்த செல்வத்தை தரக்கூடியது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.